Hello friends, welcome back to Ritish real estate. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது மிக மிக குறைவான ஒரு லோ பட்ஜெட்டில் வந்துருக்கக்கூடிய விவசாய நிலத்தை தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த விவசாய நிலத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த லேண்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோம்ன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்லேருந்து எரியோடு செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாங்க இந்த லேண்டான நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதை அந்த லேண்டை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு ஃபேஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 30 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு மண்பாதை, அதாவது ஒரு 20 அடிக்கு மண்பாதை, அதாவது பஞ்சாயத்து சாலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மண்பாதையில் தாங்க இந்த போய் நம்ம இந்த லேண்டானது அமைஞ்சிருக்கு. அதுவும் மிக மிக குறைவான ஒரு லோ பட்ஜெட்டில் தாங்க இந்த லேண்டானது நம்மளுக்கு வந்திருக்கு. இந்த லேண்டோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. இந்த விவசாய நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு தனி கிணறு, அது இல்லாமல் ஒரு போரு இதுவுமா நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரை ஒட்டுனாப்புல இந்த விவசாய நிலமானது அமைஞ்சிருக்குங்க. அதுவும் நம்ம ரோடு பேஸ்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 5 நிமிஷத்தில் நடந்து போகக்கூடிய இடத்துல தாங்க இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த விவசாய நிலத்தை பொறுத்த அளவுக்கு மண்ணை பார்த்தீங்கன்னா, அதாவது குளத்தடியில் இருக்கக்கூடிய கரம்பு மண் சொல்லுவாங்களா, அந்த மண்ணு தாங்க கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா முப்போகமும் நெல், கரும்பு, வாழை இந்த மூணுமே அதிகமாக சாகுபடி பண்ணிகிட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிட்டாக நம்மளுக்கு வந்து ஒன்று சேர்ந்தாப்புல 1 ஏக்கர் ஒரு 90 சென்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு அதிகபட்சமாக 1 ஏக்கர் 90 சென்ட்டுக்கு வந்து இந்த விவசாய நிலம் வந்து நம்மளுக்கு பாக்ஸ் ஷேப்பில் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் பொது பாதையிலேருந்து தனிப்பட்ட முறையில் ஒரு 40 சென்ட்டுக்கு வந்து ஒரு கிணறு, ஒரு போரு, அது இல்லாமல் ஒரு 30 தென்னை மரம் இதோட சேர்த்து தாங்க இந்த லேண்டான நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து மொத்தமாக 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஏக்கருக்கு 17 லட்ச ரூபான்னு சொல்லியிருக்காங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி நம்ம வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். அவங்க மொத்தமாக 40 லட்ச ரூபான்னு சொல்லியிருக்காங்க. 40 லட்ச ரூபா விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. நம்ம குறைச்சி பேசி வாங்கி தர நான் உங்களுக்கு ரெடியாக இருக்கோம். இந்த விவசாய நிலமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களை விசிட் பண்ணிக்கிறோம், நேராக கூட்டு போய் காட்டுறோம். இதில் பார்த்தீங்கன்னா கிணறுல வந்து மேலே தாங்க தண்ணி இருக்குது. அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு தான் இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் ஒரு போர் வந்து உப்பு தண்ணி கிடையாதுங்க, நல்ல தண்ணி. நம்ம லேண்டை பொட்டியே ஒரு குளமும் அமைஞ்சிருக்கு. அதனால் வாட்டர் சோர்ஸுக்கு ப்ராப்ளம் இல்லாத விவசாய நிலமாக இந்த நிலம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க.
அதே மாதிரி நம்ம இந்த விவசாய நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 தென்னை மரம் அமைஞ்சிருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அந்த 30 தென்னை மரமும் இந்த தென்னை மரம் தாங்க அதிகபட்சம் ஒரு 10 வருஷம் கண்டாத்தாங்க இந்த தென்னை மரமும் நம்மளுக்கு, அதுவும் இலை மரமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னும் காப்புக்கு வரல, இப்போ தான் பாலை போட்டுட்ருக்கு. அதுலேயும் இந்த போரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல தண்ணியாகவும் கிடைக்கிது. அது வந்து குடிநீருக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்களோட க்ரோத், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு எங்களுக்கு வந்து மிக மிக ரொம்ப முக்கியங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு எங்கள் சேனல் வந்து நாளுக்கு நாள் க்ரோத் ஆகிட்டு போயிட்டு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.